தொழில்நுட்ப வசதிகள் இல்லாத காலகட்டத்தில் கூட நமது முன்னோர்கள் மிகப்பெரிய கப்பலை கட்டி உலகளாவிய வாணிகம் புரிந்திருக்காங்க. அந்த கப்பலை உரிய திசையில் செலுத்துவதற்கு பயன்படக்கூடிய கருவி முதல்ல நங்கூரம். நங்கூரம் இது எதற்கு பயன்படுதுன்னா கப்பலை ஒரு இடத்தில் நிறுத்துவதற்கு, நிலையாக நிறுத்துவதற்கு பயன்படுவதுதான் நங்கூரம். தொகுதி. தொகுதி என்பது கப்பலை கட்டுவதற்கு செய்யப்படக்கூடிய உதவக்கூடிய மர ஆணிகளின் பெயர் தொகுதி என்று அழைக்கப்படுது. கண்ணடை என்பது இழைத்த மரத்தில் காணப்படக்கூடிய உருவம் கண்ணடை என்று சொல்லப்படும். அப்போ கரெக்ட் ஆன்சர் சுங்கான், சுக்கான். சுக்கான் என்பதுதான் கரெக்ட் ஆன்சர். கப்பலை உரிய திசையில் திருப்பதற்கு பயன்படும் கருவி சுக்கான்.